Yes, hi, hello everyone. SSCல வந்து ரீசெண்டாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னா ஷெட்யூல் ஆஃப் எக்ஸாமினேஷன். நம்ம SSC வெப்சைட்குள்ளே போனோம் அப்படின்னா லேட்டஸ்ட் நியூஸ்னு போட்டு இந்த 28 டிசம்பர் 2023 வந்திருக்குல்ல. ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நேராக அந்த லிங்க் வந்து நமக்கு ஒரு PDF open பண்ணும். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன விட்டுருக்காங்க அப்படின்னா இந்த வருஷம், அதாவது வர வருஷம் 2024 மே அண்ட் ஜூன்ல என்னென்ன எக்ஸாமினேஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க, இம்பார்ட்டன்ட் எக்ஸாமினேஷன்ஸ்க்குரிய ஷெட்யூல் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒரு 6 எக்ஸாம்க்கான ஷெட்யூல் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, selection post examination phase 12 2024க்கான examination. So அது எப்போ நடக்க போகுது அப்படின்னா வர 2024 May 6th, 7th, 8th இந்த 3 டேட்ஸ்லையும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நமக்கு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 1 வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனா நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவதா வந்து grade C stenographer limited departmental competitive examination. So competitive examination, so அதுவும் வந்து paper 1 computer based examination May 9th 2024 நடக்க இருக்கு. ஸோ தேர்ட் வந்து JSA LDC grade limited, அதுவும் டிபார்ட்மெண்டல் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் தான் 2023-2024 paper 1 computer based examination May 10, 2024 நடக்க இருக்கு. Next SSC UDC grade limited departmental examination, மூணுமே டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷனாக போச்சு. ஸோ இதுவும் paper 1 CB computer based examination May 13, 2024 நடக்க இருக்கு. ஸோ ஃபிஃப்த் நமக்கு நிறைய நிறைய பேர் வந்து நார்மலாக எஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க examination sub inspector in Delhi police and central armed police forces examination 2024 நடக்க இருக்கு. So tier 1 computer based examination நான் வர மே மாதம் 2024 9, 10, 13 இந்த 3 டேட்ஸ்லயும் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் வந்து ஜூனியர் இன்ஜினியருக்கான examination. So civil, mechanical, electrical and quantity surveying and contracts examination தான். ஸோ இதுவும் paper 1 computer based examination நமக்கு வர ஜூன் 2024 4th, 5th and 6th இந்த டேட்ஸ்ல தான் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து ஃபர்தர் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா SSC வெப்சைட்டை வந்து நீங்க அப்பப்போ விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கான எஸ் நான் உங்களுக்கு என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ நம்ம எப்போ அப்ளிகேஷன் போடலாம், ஸோ இதை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு SSC வெப்சைட்லேயே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகே தானே? Thank you, thank you so much.